முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhisma Parvam பகுதி பத்து. தலைப்பு நான்கு யுகங்கள், the four yugas, Bhishma Parva section ten, Mahabharata in Tamil. இது ஜம்பூகண்ட நிர்மாண பருவம் பத்து. இந்த பதிவின் சுருக்கம்: நான்கு யுகங்களில் தோன்றும் மனிதர்களும் உயிரினங்களும் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று திருதராஷ்டிரனிடம் சஞ்சயன் சொன்னது. இப்பொழுது Bhisma Parvam பகுதி பத்து, நான்கு யுகங்கள் இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொன்னான், ஓ சஞ்சயா, இந்த பாரத கண்டத்திலும் ஹைமவத வருஷத்திலும் ஹரிவர்ஷத்திலும் வசிப்போரின் வாழ்வின் காலம், பலம், நல்லவை மற்றும் தீயவை, எதிர்காலம், கடந்த காலம், நிகழ்காலம் ஆகியவற்றை எனக்கு விவரமாகச் சொல்வாயாக என்றான் திருதராஷ்டிரன். அதற்கு சஞ்சயன் சொன்னான், ஓ பாரதகுலத்தின் காளையே திருதராஷ்டிரரே, பாரத கண்டத்தில் கிருதம், திரேதம், துவாபரம் மற்றும் கலி ஆகிய நான்கு யுகங்கள் தோன்றுகின்றன. அதில் கிருதமே முதலில் தோன்றும் யுகமாகும். ஓ தலைவா திருதராஷ்டிரரே, கிருதத்தின் முடிவில் திரேதம் வருகிறது, திரேதத்தின் முடிவில் துவாபரம் வருகிறது, அனைத்திலும் இறுதியாக கலி தோன்றுகிறது. ஓ குருக்களில் காளையே, ஓ மன்னர்களில் சிறந்தவரே திருதராஷ்டிரரே, கிருதசகாப்தத்தில் வாழ்வின் அளவு நாலாயிரம் ஆண்டுகள் என கணக்கிடப்படுகிறது. திரேதத்தில் அந்த காலம் மூவாயிரம் ஆண்டுகளாகும். தற்போது துவாபரத்தில் மனிதர்கள் இந்த பூமியில் இரண்டாயிரம் வருடங்கள் வாழ்கின்றனர். எனினும் ஓ பாரதகுலத்தின் காளையே திருதராஷ்டிரரே, கலியில் கலியுகத்தில் வாழ்வின் அளவுக்கு ஒரு நிலையான வரம்பு இருக்காது. கருவில் இருக்கும் போதும் பிறந்த உடனும் கூட மனிதர்கள் இறந்து போவார்கள். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, கிருதயுகத்தில் பிறக்கும் மனிதர்கள் பெரும் பலம், பெரும் சக்தி, பெரும் அறிவு ஆகிய பண்புகளையும் அழகிய தன்மைகளையும் மற்றும் செல்வங்களையும் பெற்ற பிள்ளைகளை நூற்றுக்கணக்கிலும் ஆயிரக்கணக்கிலும் ஈன்றெடுத்தார்கள். அந்த காலத்தில் தவத்தை செல்வமாக உடையவர்களும் பெரும் உழைப்பை கொடுக்க இயன்றவர்களும் உயர் ஆன்மா, அறம் மற்றும் உண்மை நிறைந்த பேச்சை கொண்டவர்களுமான முனிவர்கள் பிறந்தார்கள்.
அந்த கிருதயுகத்தில் பிறந்த சத்திரியர்களும் ஏற்புடைய குணங்கள், நல்ல திறம் வாய்ந்த உடல்கள், பெரும் சக்தி, வில்லை பயன்படுத்துவதில் பெரும் சாதனை, போரில் உயர்ந்த திறமை ஆகியவற்றை கொண்டவர்களாகவும் பெரும் துணிச்சல் மிக்கவர்களாகவும் இருந்தார்கள். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, திரேதாயுகத்தில் சக்கரவர்த்திகளாக இருந்த சத்திரிய மன்னர்கள் அனைவரும் கடலில் இருந்து கடல் வரை ஆண்டார்கள். திரேதத்தில் நீண்ட வாழ்நாளும் பெரும் வீரமும் போரில் பெரும் திறமையுடன் வில்லை பயன்படுத்துபவர்களும் யாருக்கும் அடிபணியாதவர்களுமான வீர சத்திரியர்கள் பிறந்தார்கள். துவாபரம் தோன்றும் போது பெரும் உழைப்பை கொடுக்க வல்லவர்களும் பெரும் சக்தி கொண்டவர்களும் ஒருவரை ஒருவர் வெல்ல விரும்புபவர்களுமான மனிதர்கள் அனைத்து வகையிலும் பிறந்தார்கள். அதாவது பிராமண, சத்திரிய, வைசிய மற்றும் சூத்திர வகையில் பிறந்தார்கள். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, கலியில் பிறக்கப் போகும் மனிதர்கள் சக்தி குறைந்தவர்களாகவும் பெரும் கோபம் கொண்டவர்களாகவும் பேராசை கொண்டவர்களாகவும் உண்மையில்லாதவர்களுமாக பொய்மை நிறைந்தவர்களுமாக பிறப்பார்கள். கலிகாலத்தில் பொறாமை, செருக்கு, கோபம், ஏமாற்றுத்தனம், தீய பற்றுதல், பேராசை ஆகிய பண்புகளை கொண்ட உயிரினங்கள் பிறக்கும். ஓ மன்னா, மனிதர்களின் ஆட்சியாளரே திருதராஷ்டிரரே, இந்த துவாபர யுகத்தில் எஞ்சுவது சிறியதாகவே இருக்கும். இந்த துவாபர யுகத்தில் நற்குணங்கள் அனைத்துக்கும் குறைவுண்டாகும். ஹைமவதம் என்று அறியப்படும் வருஷம் பாரத கண்டத்தை விட மேன்மையானதாக இருக்கும். அதே வேளையில் ஹரிவர்ஷம் ஹைமத வருஷத்தை விட அனைத்து குணங்களிலும் மேன்மையானதாக இருக்கும் என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhisma Parvam பகுதி பத்து, நான்கு யுகங்கள் இப்பதிவு நிறைவுற்றது.